எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சரவணம்பட்டி Keeranatham IT park கிட்ட நிறைய என்கொயரிஸ் வந்துட்டு வந்துருச்சுங்க. ஏதாச்சும் ரெடி டு ஆக்குபை வீடு இருக்கான்னு கேட்டு, வீடு இருந்தாலுமே பட்ஜெட் வந்துட்டு ஓவரா இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. உங்களுக்காகவே நல்ல ஒரு காம்பாக்டான பட்ஜெட்ல ஒரு 2 BHK house நம்ம கீர்நாத்தம் ஐடி பார்க்ல இருந்து வெறும் ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. 5 மினிட்ஸ் டிரைவ் தான். சூப்பராக சேலுக்கு வந்துட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோல இந்த ஹவுஸை பத்தின உங்களுக்கு ஃபுல் home tour வந்துட்டு நான் காட்டுறேன். நிறைய பேர் நம்ம கீர்நாத் IT park கிட்டே நிறைய வீடு கேட்டிருந்தீங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு சூப்பராக சூட்டபிளா இருக்குங்க. ஸோ வீடியோல ஸ்டே டியூண்டா இருங்க. நம்ம இந்த house டூர் வந்துட்டு இன்னைக்கு பார்க்கலாம். நான் உங்களை அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம coimbatore சரவணம்பட்டியிலேருந்து வெறும் 10 மினிட்ஸ் டிரைவுங்க. அதே மாதிரி தான் கீர்நத்தம் ஐடி பார்க்ல இருந்து வெறும் 5 மினிட்ஸ் டிரைவ் தான். ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து அந்த house வந்துட்டு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ மொத்தம் 2.75 cent land area, 1100 square feet built up ஏரியாங்க. West facing site, north facing door. உள்ளே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா போர் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்கு. 7000 லிட்டர் வாட்டர் சம்புமே கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் வாலுமே சுற்றிலும் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு மேலே தான் அழகா வந்துட்டு அமைஞ்சிருக்குங்க வாஸ்து பிரகாரம். ஸோ வீட்டோட கிராண்டான எலிவேஷன் வந்துட்டு பாருங்களேன், நல்ல ஒரு விக்கெட் கேட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பீச் கலர்ல லைட் கலர் காம்பினேஷன்ல வந்துட்டு நம்மளுக்கு குரூவ்ஸ்லாம் வச்சு நல்லா லேயரிங்லாம் பண்ணி ஒரு கிராண்டான அவுட்டர் லுக் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்மியான பட்ஜெட்ல இந்த அளவுக்கு கிராண்டா கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட் தான். ஸோ வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டோட அவுட்டர் டிசைனுமே நம்மளுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஹை லுக் வந்துட்டு தூக்கி கொடுக்குது. ஸோ மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்ல வந்துட்டு ஒரு 4 லேயரிங் பேனல் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியே வந்துட்டு லைட்டா ஒரு சன் ஷேட் வந்துட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி ரைட் சைடு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கார்டன் ஸ்பேஸ்மே சின்னதாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ 2 அடி வந்துட்டு ரேம்ப் வந்துட்டு போட்டு ஏற்றிருக்காங்க. நல்லா எம்எஸ்ல வந்துட்டு விக்கெட் கேட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டோடைய ரூம் சைசஸ் எல்லாமே பார்க்கலாம். மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னான்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 16ன்ற சைஸ்ல ஒரு காம்பாக்டான போர்ட்டிக்கோங்க. இங்க உங்களுக்கு இனோவா மாதிரியான ஒரு கார் தாராளமா நிப்பாட்டலாம். அதே மாதிரி ஒரு சின்ன டூ வீலருமே உங்களால வந்துட்டு நிப்பாட்டிக்க முடியும். போர்ட்டிக்கோவுமே நல்ல ஒரு கிராண்டான லுக்ல தான் இருக்கு. போர்ட்டிக்கோட அப்படியே அபோவ் வந்துட்டு பாத்தீங்கன்னா கீழே வந்துட்டு வரைக்குமே சன்ஷேடு வந்துட்டு இறக்கியிருக்காங்க. லெஃப்ட் சைடு வந்துட்டு பாத்தீங்கன்னா கீழ இருந்து மேல வரைக்குமே உங்களுக்கு வந்துட்டு 2க்கு 4ன்ற கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. ஃபுல்லாவே கீழ இருந்து ஒரு 10 அடிக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு டைல்ஸ் வந்துட்டு வேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் போர்ட்டிகோவோட ஃப்ளோர் டைல்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா 1க்கு 1ன்ற சைஸ்ல மேட் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டுல வந்துட்டு அவுட்டர் ரெஸ்ட் ரூமோட வந்துருது இந்தியன் டைப்ல. ஸோ வீட்டுக்கு என்ட்ரா இருக்கு போக முன்னாடி ஒரு 3 ஸ்டெப்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. ஒரு சிட் அவுட் ஏரியா வந்துட்டு இருக்குது. கிரனைட்ல வந்துட்டு இந்த ஸ்டெப்ஸ் வந்துட்டு எல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டோட மெயின் டோர் பாருங்களேன், நல்ல ஒரு அட்ராக்ஷனோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டீ குட்ல வெளியவே நல்ல ஒரு டீசென்டான டிசைன்ல ஆன்டிக் லாக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் ஹேண்டில், டோர் ஃப்ரேம் எல்லாமே பெருசா கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட்ல வந்துட்டு ஒரு கிளாஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா இந்த வீட்டோட அழகே இதோடைய லிவிங் ஏரியா தாங்க. 16க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான லிவிங் ஏரியா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மலா பார்த்துருந்தோம்னா ஒரு 3 BHK இல்ல 4 BHKல தான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய லிவிங் ஏரியா வந்துட்டு கொடுப்பாங்க. ஆனா நம்ம 2 BHKலயே இந்த அளவுக்கு ஒரு தாராளமான லிவிங் ஏரியா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு ஃப்ளோர் டைல்ஸா வேர் பண்ணியிருக்காங்க.
டைல்ஸோட லுக்குமே நல்ல ஹை கிளாஸா எடுத்து கொடுக்குதுங்க. நம்ம டைல்ஸ் லுக்கா இருக்கட்டும், இந்த லிவிங் ஏரியால இருக்கக்கூடிய நம்ம வால் பெயிண்ட் எல்லாமே பாருங்களேன், ரொம்ப அடிக்காம இல்ல ரொம்ப டார்க்காவும் இல்லாம லைட்டான நல்ல ஒரு மைல்டான கலர்ல வந்துட்டு நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ லிவிங் ஏரியால வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வென்டிலேஷனுக்காக வெளிச்சத்துக்காக ஒரு விண்டோ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரைட் சைட்ல ஒரு சின்ன கபோர்ட் மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே போட்டு டிவி யூனிட்க்கு ஒரு தனி ஸ்பேஸ் வந்துட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ லிவிங் ஏரியால இருந்து 10க்கு 10ன்ற சைஸ்ல ஒரு காம்பாக்டான கிச்சன் வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. டேபிள் டாப்ல இருந்து மேல 7 அடிக்கு வந்துட்டு நம்மளுக்கு கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. சிங்க்குமே நல்லா தாராளமா பெருசா இருக்கு. வென்டிலேஷனுக்காக 2 விண்டோஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. தனியா ஷெல்ஃப் எல்லாமே வந்துருது. மேல வந்துட்டு நம்மளுக்கு லாஃப்ட் எல்லாமே கொடுத்துட்றாங்க. நல்லா ஒரு காம்பாக்டான கிச்சனு. கிச்சன்ல இருந்து அப்படியே வெளியே வந்து நம்மளோட மாஸ்டர் பெட்ரூமோட சைசஸ் வந்துட்டு போய் பார்க்கலாம். நம்ம மாஸ்டர் பெட்ரூமோட டோருமே நல்ல ரெடிமேட்ல வந்துட்டு போட்டிருக்காங்க. அதோட ஹேண்டிலா இருக்கட்டும், கிரிப்பா இருக்கட்டும், எல்லாமே நல்ல குவாலிட்டியா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் பாத்தீங்கன்னா 10க்கு 16ன்ற சைஸ்ல ஒரு காம்பாக்டான மாஸ்டர் பெட்ரூம்ங்க. நல்லா ஃப்ரீயா இருக்கு, ஸ்பேசியஸா இருக்கு. மாஸ்டர் பெட்ரூம்ல வென்டிலேஷன் வெளிச்சத்துக்கெல்லாம் குறையே இல்லை. அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வெளிச்சத்துக்காக ஒரு பெரிய விண்டோ வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்லேயே சேம் 2க்கு 4ன்ற வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. மேல வந்துட்டு ஒரு லாஃப்ட் வந்துட்டு தனியா வந்துட்டு கொடுத்துட்றாங்க. ரைட் சைட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் நம்மளுக்கு இங்க ஷெல்ஃபுக்குமே ஒரு தனியாக ஒரு ரேக் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் அதே மாதிரி உங்களுக்கு ஏசி பாயிண்ட் வந்துட்டு கொடுத்துட்றாங்க, சுவிட்ச் பாக்ஸ் வந்துட்டு கொடுத்துட்றாங்க. நைட் பெட் லேம்ப்க்கு வந்துட்டு தனி யூனிட் வந்துட்டு இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கீழ இருந்து மேல வரைக்குமே 1க்கு 1ன்ற சைஸ்ல மேட் ஃபினிஷ்ல வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இன்னும் சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எதுவுமே போடல. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ்லாம் போட்டு ஃபினிஷ் வந்துட்டு பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ளுமே நம்மளுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா வாட்டர் கனெக்ஷனுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து இந்த வீட்டோடைய ஸ்மால் பெட்ரூம், ஜூனியர் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம லிவிங் ஏரியால இருந்து அப்படியே கிச்சனுக்கு பக்கத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்மால் பெட்ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே உங்களுக்கு வந்துட்டு ரெடிமேட் டோர்ல வந்துட்டு பண்ணியிருக்காங்க. உட்டன் டோர்ல லாக்கு ஹேண்டில் எல்லாமே நல்லா கிரிப்பா ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில தாங்க போட்டிருக்காங்க. வீட்டோட ஜூனியர் பெட்ரூம் வந்துட்டு பாத்தீங்கன்னா 10க்கு 10ன்ற சைஸ்ல ஒரு ஜூனியர் பெட்ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க ஒரு குயின் சைஸ் காட்டமே உங்களால போட்டுக்க முடியும். வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு வந்துட்டு விண்டோஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பெட்ரூம்லேயே உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏசி யூனிட் வந்துட்டு வந்துருது. அதே மாதிரி தான் நைட் லேம்ப் யூனிட் எல்லாமே வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான் 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ். இந்த வீட்டு ஃபுல்லாவே ஒரே மாதிரி டைல்ஸ் தாங்க போட்டிருக்காங்க. ஜூனியர் பெட்ரூமே அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருது. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. வால் டைல்ஸ் பாத்தீங்கன்னா கீழ இருந்து ஒரு 6 அடிக்கு கிளாசி ஃபினிஷ்ல வந்துட்டு டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள எல்லா பைப் கனெக்ஷன் எல்லாமே ரெடியா இருக்கு. இன்னும் சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் மட்டும் போடல. ஸோ இன்னும் ஒரு 2% ஒர்க் மட்டும் இருக்குங்க. நீங்க வந்துட்டு ஒன்ஸ் இந்த வீட்டை வந்துட்டு விசிட் பண்ணீங்கனாலோ இல்லை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலுமே ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுக்கு கீ வந்துட்டு ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஜூனியர் பெட்ரூம்ல இருந்து அப்படியே இந்த சைடு பார்த்தோம்னா ஒரு பேக் டோர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடமே ஒரு சின்ன ஒரு ஸ்பேஷியஸா தான் இருக்குது. இப்படிதாங்க நம்ம இந்த 2BHK ஹவுஸை நல்லா அழகா வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. நம்ம 2BHK ஹவுஸோட home tour வந்துட்டு நீங்க பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த பட்ஜெட்ல இவ்வளவு சூப்பரா பண்றதே ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த மெயினான லொகேஷன்ல இந்த அளவுக்கு பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
ஸோ நல்ல ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். யாரெல்லாம் நம்ம கீரநாத் ஐடி பார்க்ல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு வெறும் 5 மினிட்ஸ் டிரைவ்ல வந்துட்டு பார்த்துட்டு இருக்கீங்களோ, கம்மியான பட்ஜெட்ல நல்ல ஒரு சூப்பரான house வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ரைட் சாய்ஸாக இருக்கும். ஸோ வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்டேர் கேஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மேலே ஓப்பன் டெராஸ் வந்துட்டு போறதுக்கு. ஸோ 7000 லிட்டர் வாட்டர் சம்புமே வந்துருதுங்க. போர் ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீட்டோட பிரைஸ் வந்துட்டு ஓனர் வெறும் 58 லேக்ஸ், 58 லட்சம் தாங்க ஆஃபர் பண்றாரு. இவ்வளோ மெயினான லொகேஷன்ல வந்துட்டு இருக்குது. இங்கிருந்து சரவணம்பட்டி வந்துட்டு வெறும் 10 மினிட்ஸ் டிரைவ் தான். அதே மாதிரி தான் இங்கிருந்து சத்தி ரோடு வந்துட்டு 10 to 15 மினிட்ஸ்ல வந்துட்டு உங்களால் ரீச் ஆகிக்க முடியுங்க. ஸோ இந்த வீடை பத்தின மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி.